நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு திருச்செந்துறை கிராம மக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
திருச்சி ஜெயபுரம் அருகே திருச்செந்துறை கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமம் முழுவதும் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமானது என சர்ச்சை வெடித்தது. இதனால் இந்த கிராமத்தில் நிலத்தை விற்கவும் வாங்கவும் வக்ஃபு வாரியத்திடம் தடையில்லா சான்று பெற வேண்டும் எனவும் கூறப்பட்டது.
வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வக்ஃப் போர்டு அப்படிங்கிற ஒரு விஷயங்க. முதல்ல இத்தனை கோடி மக்கள் வந்து ஒரு பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களுக்கே தெரியாமல் ஒரு சட்டங்களை வந்து அங்கே இயற்றுறாங்க வக்ஃப் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு 1959 கேட்டால் மக்கள் ஆட்சிங்கிறாங்க. மக்களுக்கே தெரியல, அவங்களே ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. ஏன்னா நம்ம இருக்கிற நிலம் வந்து வக்ஃப் போர்டு வந்து முஸ்லீமுக்கு சொந்தமா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் யார் பண்ணுறதுன்னா இந்த ஜவஹர்லால் நேருங்கிறவன் அவன் மாமானா கூட்டி கொடுக்குற பயிலுவ தான் அவங்க. அப்புறம் வேற என்ன அப்புறம் அவங்கள சொல்கிறது, அவங்க அடுத்தவங்களுக்கு கூட்டி கொடுத்தது. இப்படிதான் கச்சத்தீவையும் பண்ணாங்க. முதல்ல இவங்களோட நிலத்தை கொடுத்தாலும் பரவாயில்ல, நம்மளோட நிலங்களை தூக்கி அடுத்தவங்க கொடுத்துக்கிட்டு கேட்டால் அதுக்கு வந்து இந்த சட்டம் அந்த சட்டம். இதுக்கு தான் சட்ட புத்தகத்தை கொளுத்து அப்படிங்கிறேன். ஏன்னா இந்த சட்டம் வந்து இருக்கிற முள்ளும் வந்து யாருமே பிழைக்க விட மாட்டாங்க. அதாவது தமிழர்களை ஏச்சி பிழைக்கிறதுக்காண்டி வந்த கூட்டங்கள் தான். சரி, இந்த வக்ஃப் போர்டு அப்படிங்கிற இந்த சொத்துக்கள் எல்லாம் உண்மையிலே யாருடைய சொத்துக்கள் அப்படின்னா, இதுக்கு நம்ம சைவம் வைணவம் அப்படிங்கிற ஒரு வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் 7ஆம் நூற்றாண்டு ரொம்பலாம் இது பண்ணிலாம் போக வேண்டியதில்லை. இந்த இதில் வந்து முஸ்லீம்கள் வந்து எப்போ படையெடுத்து வராங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த யூதர்கள் பேச்சை கேட்டு யூதர்களை தான் சோழன் வந்து அடித்து விரட்டுறாசி. அந்த சிவனுடைய சொத்தை வந்து இவங்க வந்து படையெடுத்து வந்து வைணவங்கிறப்ப சிவனோட சொத்தை வந்து வக்ஃப் போர்டு அப்படின்ட்டு மாற்றிக்கிறாங்க முஸ்லீம்ஸ். அதாவது இவங்க முழுக்க முழுக்க கைப்பற்றி வச்சிருக்க எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்த திருத்தலங்களாக இருக்கும். எல்லா இடத்துலையும் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்களை கூட்டு வந்தாங்களே திரும்பி அவங்க வைணவத்தையும் அடிக்கிறாங்க. சைவத்தை வந்து வைணவம் விழுங்குது. அப்போ விழுங்கும் போது இந்த பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கே அப்படியே மாறிடுச்சு. அப்போ அவங்களுக்குள்ள இன்றைக்கும் வந்து தெலுங்கு, அதாவது ஸ்டாலின், இந்த உதயநிதி ஸ்டாலின் இவங்கெல்லாம் வந்து இதையும் விட்டு கொடுக்காம இந்த கிறிஸ்துவம் முஸ்லீம்னு சொல்லிட்டு இவங்க தான் தெரிவாங்க. நம்ம தெரிய வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஏன்னா நம்ம தமிழர்கள், அவன் தெலுங்கர்கள், நாமம் போடுறவங்க. இந்த நாமம் போடுறவங்க தான் கூட்டு சதி. இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே இந்த நாமம் போடுறவங்க தான். ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. இந்த சொத்துக்கள் எல்லாமே இன்னைக்கு சொல்கிற அத்தனை விஷயங்களுமே வந்து ஈசன், அதாவது கோயில் சொத்து அப்படிம்பாங்க, சிவன் சொத்து அப்படிம்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சொத்துங்கிறதே வக்ஃப் போர்டு. இதெல்லாம் இந்த விஷயங்களை வந்து சைவ சித்தாந்தத்தை விழுங்கி அதை ஆக்கிரமிச்சு தன்னுடையதாக மாற்றிக்கிட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க தனியாக எடுத்து வைணவத்தலான்ட்டு தனியாக பிரிச்சுட்டு இந்த சிவன் சொத்துக்கள் எல்லாத்தையும் அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து போராட்டங்கள், ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணி தான் அப்புறம் திரும்பி அதை மீட்டெடுக்கிறாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு சில விஷயங்களை மீட்டெடுத்தாங்க, ஒரு சில விஷயங்களை வந்து அவன் மசூதி அப்படின்னு சொல்லி கட்டி வச்சுக்கிட்டான். இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துருக்கு. ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரி என்ன பண்ணுவாங்க?
கேட்டால் வக்ஃபு போர்டு வக்ஃபு போர்டுன்னு நீங்கள் சொல்லிட்டு வந்துட்டு நீ சட்டம் அப்படிம்பாங்க. முதல்ல இந்த சட்டம் இந்தியாவுக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, இந்த கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, அப்புறம் மூணாவதாக இவங்களுக்கு. இது எதுவுமே இவங்களோட சொத்து கிடையாது. குறித்து பேசி திரிவரின்றி கொண்ட கோலம் என்னவோ இறப்பு முன்னி அழிந்த போது நேசமான ஈசனே அப்படின்ட்டு. அதாவது உங்கள் எங்கள் சொத்தனை அப்படின்னு சொத்துக்கள் இவங்களுக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் இவங்க குறித்து பேசிக்கிறாங்க, இது ஏன் சொத்து, அது ஓன் சொத்துன்னு அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சிவவாக்கியத்தில் பாடலே பாடி வச்சுட்டு போயிருக்காரு. அடுத்த பத்தியில்.